சுட சுட செய்திகளுடன் உங்கள் தமிழ் நியூஸ்.
வணக்கம். தமிழ் நியூஸின் இன்றைய செய்திகள்.
வணக்கம். தமிழ் நியூஸ் சேனல் உங்களை அன்போடு வரவேற்கிறது. தமிழ் நியூஸ் சேனலுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். திருத்தணியில் அதிமுக திமுக சூறாவளி பிரச்சாரம், முக்கிய தலைவர்கள் வாக்கு சேகரிப்பு. வாருங்கள், இனி விரிவான செய்தியை பார்ப்போம். தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தல் வரும் 19ஆம் தேதி நடைபெறவுள்ள சூழ்நிலையில் தமிழகம் முழுவதும் அனைத்து கட்சிகளும் சூறாவளி பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறது. அதேபோல் திருத்தணியிலும் சுட்டெரிக்கும் வெயிலிலும் அதிமுகவினர் திமுகவினர் சூறாவளி பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். நேற்று முஸ்லிம் மக்களின் முக்கிய பண்டிகையான ரமலான் பண்டிகையை முன்னிட்டு திருத்தணி காந்தி ரோடில் உள்ள மெக்கா மசூதியில் ரமலான் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. அப்போது முன்னாள் அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினரும் அதிமுக அமைப்பு செயலாளருமான கோ அரி ஜும்மா மசூதிக்கு சென்று தலைப்பாகை அணிந்து அங்கு தொழுகையை முடித்துவிட்டு வெளியில் வந்த முஸ்லிம் சகோதரர்களிடம் ரம்ஜான் வாழ்த்து தெரிவித்து அதிமுக வேட்பாளர் AL விஜயனுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்குமாறு துண்டு பிரசுரங்களை வழங்கி வாக்குகளை சேகரித்தார். இதனால் அப்பகுதி பரபரப்பாக காணப்பட்டது. நிகழ்ச்சியில் திருத்தணி நகர செயலாளர் சவுந்தரராஜன், முன்னாள் மார்க்கெட்டிங் சொசைட்டி தலைவர் விஜய் சேதுபாபு, முன்னாள் கவுன்சிலர்கள் கேபிள் சுரேஷ், நாகூர் பிச்சை, முனுசாமி உட்பட அதிமுக முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். அதேபோல் திமுக சார்பில் அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியின் தற்போதைய வேட்பாளரும் மீண்டும் அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக போட்டியிடும் ஜெகத்ரட்சகன் திருத்தணி நகரில் உள்ள 21 வார்டுகளிலும் திறந்த வேனில் சென்றபோது மக்களிடம் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வாக்குகளை சேகரித்தார். திருத்தணி நகரின் முக்கிய பகுதிகளான கமலா திரையரங்கம், ஸ்டேட் வங்கி, திருத்தணி அரசு பேருந்து பணிமனை ஆகிய இடங்களில் சென்று ஜெகத்ரட்சகன் பொதுமக்களிடம் உரையாற்றினார். அப்போது பேசிய ஜெகத்ரட்சகன், கடந்த 3 ஆண்டு திமுக ஆட்சியில் திருத்தணி பகுதியில் பல கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்கள் துவக்கப்பட்டு பணிகள் வெகு விரைவாக நடைபெற்று வருவதாகவும், வெகு விரைவில் திருத்தணி தொகுதியில் ஜவுளி பூங்கா ஏற்படுத்தி தரப்படும் என்றும், திருத்தணி நகரில் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை வெகு விரைவில் கட்டி முடிக்கப்படும் என்றும் கூறினார். இந்த வாக்கு சேகரிப்பு நிகழ்ச்சியில் திருத்தணி சட்டமன்ற உறுப்பினரும் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளருமான சந்திரன், முன்னாள் திமுக மாவட்ட பொறுப்பாளர் பூபதி, நகர செயலாளர் வினோத்குமார், திருத்தணி நகரமன்ற துணைத் தலைவர் சாமிராஜ் உட்பட திமுக கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
உறுப்பினரும் நம்முடைய மாண்பு அமைச்சர் அவர்களும் இங்கே தலைவரிடத்திலே சொல்லி திருத்தணிக்கு தான் வேண்டும் என்று சொல்லி அந்த மாவட்ட மருத்துவமனையை கொண்டு வந்து இங்கே 45 கோடி ரூபாயில வேலை நடக்குது. அது மட்டுமல்ல, திருத்தணி நகரத்தில் புதிய பேருந்து நிலையம் 12 கோடி ரூபாயில வேலை நடக்குது. புதிய பேருந்து நிலையம் ரொம்ப பெருசு, 12 கோடி ரூபாயில் நடக்குது. திருத்தணி நகரத்தில் அறிவுசார் அறிவுசார் மையம் அது ஒரு 3 கோடி ரூபாயில. புதிய காய்கறி சந்தை பணிகள் நடைபெற வருகிறது, அது கிட்டத்தட்ட 3 கோடி ரூபாய். பழைய தர்மராஜா கோயில் அருகில் சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டு சுரங்கப்பாதை வேலை நடந்து கொண்டிருக்கிறது. திருத்தணி அருள்மிகு சுப்பிரமணிய நம்ம கோயிலில் கிட்டத்தட்ட 5 திருமண மண்டபங்கள், அதுவும் கிட்டத்தட்ட எத்தனை கோடி ரூபாய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40 கோடி ரூபாயில 5 திருமண மண்டபங்கள் இங்கே திருத்தணியில் நடக்குது. அப்புறம் நம்ம ராஜகோபுர திருப்பணிகள் வேலை தொடங்கி இருக்கிறது. பகுதி ஜவுளி பூங்கா திருத்தணியில, நம்ம திருத்தணிக்கு பக்கத்துல ஜவுளி பூங்கா, மாண்புமிகு நம்ம ஜவுளித்துறை அமைச்சரே இங்கே இருக்காரு. ஜவுளி பூங்கா இந்த ஆண்டு கண்டிப்பா வந்துடும். மகளிர் கலைக்கல்லூரி தளபதி அவர்களே ஏற்கனவே அறிவித்திருக்கிறார்கள். அதே போன்றுதான் இங்கே நம்ம நமது ஏரியாவை பொறுத்தவரையிலும் நமக்கு எப்போ இந்த மாவட்டத்தை தத்தெடுத்து கொண்டாரோ நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் காந்தி அவர்கள், நம்ம ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மட்டும் டாடா கம்பெனியை கிட்டத்தட்ட 9,000 கோடி ரூபாயில கிட்டத்தட்ட எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்புன்னா 5,000 பேருக்கு வேலை வாய்ப்பு. மோடி சொன்னாரு, ஆட்சிக்கு வந்த உடனே நான் 2 கோடி பேருக்கு வேலை கொடுக்குறேன்னாரு. 2 பேருக்கு வேலை கொடுக்கல. ஆனா நம்ம காந்தி பாத்தீங்கன்னா இதுவரை கிட்டத்தட்ட 1 லட்சம் பேருக்கு வேலை வாங்கி கொடுத்திருக்காரு. அதுதான் திமுக, அதுதான் தளபதி ஆட்சி. சோளிங்கர் பகுதியில் பணப்பாக்கத்தில் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 400 கோடி ரூபாயில காலணி உற்பத்தி தொழிற்சாலை. இப்படி பல்லாயிரக்கணக்கான திட்டங்களை எல்லாம் செய்துவிட்டு மகளிருக்கு உரிமை தொகை 1000 ரூபாய் அள்ளி தந்திருக்கிறாரே, அந்த வள்ளலுடைய சின்னம் தான் உதயசூரியன். மகளிர் எல்லாம் இலவசமா பேருந்தில் போறீங்களே, அதனுடைய சின்னம் தான் உதயசூரியன். இந்த தேர்தல் மோடியை வீட்டுக்கு அனுப்பிட்டோம்னா கேஸ் விலை 1200 ரூபாயா இருக்குது, அதை வந்து 500 ரூபாய்க்கு தருகிறேன் என்று சொல்லி இருக்கிறாரு, அவருடைய சின்னம் தான் உதயசூரியன்.